தலை வந்து அரும்பு இருக்குது.
ம்.
என்னால் மருந்தடிக்க முடியல.
ஆ ஆ ஆ ஆ.
என்னால் மருந்தடிக்க முடியல. ஏன்னா கிளைமேட் அது மாதிரி இருக்கு, மழை வருது.
ம். ம்.
அதனால் இப்போ இதுக்கு நான் அடிச்சேனாக்கா ஒரு 30,000க்கு மருந்து அடிக்கணும்.
ஆமாம்.
இந்த ராக் பாஸ்பேட் போட்டதுனால என்னன்னாக்கா எனக்கு தலை வருது.
ம் ம் ம்.
பாருங்க,
இந்த ஒரு மருந்தம். ஆ ஆ.
வாங்க அடுத்தது காமிக்கிறேன்.
Okay then, just a minute, I will call you in 2 minutes. I was on flight.
இந்த மாதிரி இந்த ராக் பாஸ்பேட்னால தான் எனக்கு இந்த மாதிரி வருது அரும்பு.
ம் ம் ம். Correct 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 correct. ஆ ஆ.
இந்த சீசனுக்கு இது மாதிரி வராது, இந்த மாதிரி தலை வராது.
ம் ம். ம் ம் ம்.
இந்த கார்த்திகை மாதத்துக்கு எல்லாம் இந்த செடிகளும் இந்த இப்படி தான் இருக்கும், இதே மாதிரி தான் இருக்கும்.
ம் ம். ம் ம் ம்.
தெரியுதுங்களா? இந்த மாதிரி தான் அரும்பு வராமல் இந்த ராக் பாஸ்பேட்டோட வேலை என்னன்னாக்கா இந்த தலை வந்துருக்கு பார்த்தீங்களா?
ம் ம். அந்த ஆ ஆ. தலை வந்துருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது நான் போட்டு 3 மாதம் ஆகுது, 2 மாதம் ஆகுது.
ம் ம். ம் ம் ம். பரவாயில்ல. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லைன்னா இந்த தலை வராது. இல்லைன்னா இந்த தலை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், தலைவே வராது.
ம் ம் ம்.
இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ம் ம்.
பாருங்க, உங்களுக்கு எல்லா செடியுமே அப்படி தான் தெரியும். இருக்கும், பொட்டாசு இருக்கும், இதுதான் இருக்கும்.
ம் ம்.
அதை வாங்கிட்டு வந்துடுறோம். நம்ம கேட்குறது அங்கே இருக்காது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஃபார்மர்களுக்கு வந்து இதெல்லாம் நம்ம தெரியப்படுத்தணும். ராக் பாஸ்பேட்னா என்ன, அதோட வேலை எப்படி.
ம் ம் ம்
இந்த ராக் பாஸ்பேட் மூலியமாக தான் நம்மளுக்கு சூப்பரு, கொத்தாரி சூப்பரு, இதுக்கு மூலக்கூறுலேயே வந்து ராக் பாஸ்பேட் தான்.
ம். ஆமாம். தயார் பண்ணுறாங்க. ஆமாம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
ம் ம். ஒரு நோட்ஸ்.